திருவள்ளூர் அருகே கிரைஸ்ட் கிங் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 46வது ஆண்டு விழாவையொட்டி பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் மணவாள நகரில் அமைந்துள்ள கிரைஸ்ட் கிங் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 46வது ஆண்டு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இவ்விழாவானது அப்பள்ளியின் நிறுவன தலைவர் தனராஜ் தலைமையிலும் மற்றும் பள்ளியின் முதல்வர் செல்வி ஜிடி டேனியல் முன்னிலையில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் விழாவில் மாணவர்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளான கபடி, நடனப் போட்டி, பேச்சுப் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பிஇ மற்றும் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் தாஷ்னவிஸ் பெர்னாண்டோ வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு கோப்பைகளையும் கேடயத்தையும் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உடற்கல்வி ஆசிரியர் அருள்ராஜ், பாலாஜி மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
Thank you, children. God may bless us all.
நீங்கள் இந்த ஸ்கூலுக்கும் இந்த ஸ்கூலோடைய பேருக்கும் எனக்கும் ஒரு க்ளோஸ் கான்டாக்ட் இருக்குது. ஏன்னா நான் படித்த ஸ்கூல் பேரும் Christ King Girls Higher Secondary School, East Tambaram. East தாம்பரத்தில் from UKG to 12th standard இதே பேர் கொண்ட ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஃபஸ்ட் அண்ட் ஃபிஃப்த்து வரைக்கும் மெட்ரிக்கில் இருக்கும் அந்த ஸ்கூலு. சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் aided school, government aided school, government ஸ்கூலில் தான் படித்து வந்தேன். ஸ்டேட் போர்ட் சிலபஸில் தான் படித்தேன். But it is a English medium school. So கான்வென்ட்டுன்றதுனால அப்படியே அந்த கிறிஸ்டியானிட்டி அப்படியே வந்தாச்சு. பட் 12th முடித்ததுக்கப்புறம் இன்ஜினியரிங் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போல்லாம் இன்ஜினியரிங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா தனியாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுதணும். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஒரு லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து இந்த பீக்குக்கு வந்தேன்னா அதோடைய ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது என்னுடைய எஜுகேஷன் தான். அந்த எஜுகேஷனை கொடுத்த என்னுடைய பேரண்ட்ஸ் தான். ஸோ என்னுடைய பேரண்ட்ஸு, எங்கள் அப்பா என்னோட இல்லை, எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமே. எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆக போகுது. ஸோ எங்கள் அம்மா கிட்ட நேற்று நான் இந்த ஒரு ஹானர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு 85 இயர்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஹானர் கிடச்சதுன்னொன்னே அவங்களுக்கு இருந்த சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷம். என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு ஹானர் கிடச்சிருக்கு, ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வரப்போகிறா அப்படின்னுது. அந்த சந்தோஷத்தை இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் உங்கள் பேரண்ட்டுக்கு கொடுக்கணுன்றது என்னுடைய ஆசை.